Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். என்னைக்கும் தெரிந்து கொள்வோம்ல நீங்க ஆர்வமா இருக்கிற மாதிரியே தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா எல்லாருக்கும் என்ன கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டா ஒருத்தங்க ப்ளூ, ரெட்டு, ஆரஞ்சு, கிரீன்னு ஒவ்வொரு கலரை சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தங்களுக்கு லக்கி கலரா கூட இருக்கலாம். நான் இந்த கலர் போட்டால் ரொம்ப லக்கியா ஃபீல் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த கலரை சூஸ் பண்றது அப்படின்றதே சைக்காலஜிக்கலா நிறைய டேர்ம்ஸ்ல பிரிப்பாங்க. ஏன்னா இந்த பர்சனா இருந்தா அவங்களுக்கு இந்த கலர் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கலரை பிரிப்பாங்க. இது இல்லாம நமக்கே ஜென்ரலா தெரிஞ்சது என்னன்னா டேஞ்சர் அப்படின்னா ரெட்டு, அதே ஹாஸ்பிட்டல் கிளென்லினஸ்னா ப்ளூ அப்படின்னு சொல்லி நம்மளாலேயே ஒரு சில கலரை வந்து புரிஞ்சுக்க முடியும். இந்த கலர் இருந்தா அப்படின்னா அந்த கலருக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்ற மாதிரி நம்மளே புரிஞ்சுப்போம். ஆனா பெரும்பாலுமான மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 40% ஆஃப் பீப்புளுக்கு ப்ளூ கலர் தான் அவங்களுடைய ஃபேவரட் கலரா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டடியில சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரீசனும் சொல்லியிருக்காங்க. முன்னோரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அங்க எல்லாமே ப்ளூவா தானே இருந்துச்சு. இப்போ திறந்த ஒரு ப்ளூ கலர் ஸ்கையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு ஒரு நம்பிக்கையே இருக்குமா, ஆஹா எந்த ஒரு இயற்கை சீர்கழிவும் கிடையாது, மழை வராது, கிளீன் ஸ்கையா இருக்கு, ப்ளூவா இருக்கு, அப்ப நம்ம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய கலரா தான் அந்த ப்ளூ கலர் இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு தண்ணி அப்படின்னா அங்க கலங்களா இல்லாம கிளியர் ப்ளூவா இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னா இந்த தண்ணியும் நம்ம குடிக்க தகுந்தது தான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சான். அதனால அப்ப இருந்து ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன்லாம் நடந்திருந்தாலும் இந்த ஒரு சைக்காலஜிக்கல் கலர் அட்ராக்ஷன் மட்டும் இப்போ வரைக்கும் நிறைய பீப்புளுக்கு இருக்கு. அதனால தான் ப்ளூ கலர் அப்படின்னா மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு பிடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிங்க் கலர்ல ஏதாவது பாய்ஸ் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன கேர்லிஷா வாங்கியிருக்க, பொண்ணு மாதிரி இருக்கே அதை போட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த பிங்க் கலர்ன்றது அப்போ மென்ஸோடைய கலரா தான் இருந்திருக்கு. பொதுவா இந்த பிங்க் கலர் யூஸ் பண்ற மென்ஸ் எல்லாமே ரொம்ப ரிச்சா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அப்ப எல்லாருக்கும் சைக்காலஜிக்கலா ஒரு தாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த டைம்ல கேர்ள்ஸுக்கு பெரிய அளவுல அந்த பிங்க் மேல அட்ராக்ஷன்லாம் கிடையாது. கேர்ள்ஸ்னாலே ப்ளூ தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்துச்சு. ஆனா 1950ஸ்ல நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல கேர்ள்ஸுக்காக பிங்க் கலரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பிங்க் கலர்ல மேனுஃபேக்சர் பண்ணாதான் அழகா இருக்கு அப்படின்றதுக்காக அந்த ப்ராடக்டோடைய கலர் பிங்க் கலர் இருந்தனால அதை யூஸ் பண்ணக்கூடிய மாடல்ஸுமே பிங்க் கலர்ல தான் காஸ்டியூம் போடணும் அப்படின்றதுக்காக ஃபுல் பிங்க்லேயே கேர்ள்ஸ்க்காக ரெடி பண்ணாங்க. அண்ட் அது பார்க்க பார்க்க என்ன அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்த மாதிரியே போட்டிருக்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிச்சு அண்ட் எல்லாருமே கேர்ள்ஸ்னாலே பிங்க் கலர் தான் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா பிங்க் ஆக்சுவலா மென்னுக்கு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது கூட பரவாயில்ல. இந்த கிராப் டாப்பு, ஒரு சில காஸ்டியூம், ஸ்கர்ட்டு, இது எல்லாமே ஃபர்ஸ்ட் மென்ஸுக்கு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நாளடைவுல தான் உமன்ஸுக்காக போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி மென்ஸ் இதெல்லாம் போட்டிருக்கிற மாதிரியான பிக்சர்ஸ் அவங்களுடைய ஃபேஷனுக்காக யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றதும் தெள்ள தெளிவா நிறைய போட்டோகிராஃப்ஸ்ல மென்ஷன் ஆயிருக்கு. நல்லா தூங்கிட்டு காலையில எந்திரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவோம். ஆனாலும் ஒரு சில டைம் நம்ம தூங்காம இருந்தோம்னா ஒரு மாதிரி லேசினஸ் இருக்கும். அதே ஒரு நாள் நம்ம தூங்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் ஓட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அன்னைக்கு டேல நீங்க யோசிக்கக்கூடிய எல்லாமே ஒரு 60% ஆஃப் நெகட்டிவ் தாட்ஸ்ல தான் ஓடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒரு நாள் ஃபுல்லா தூங்காம இருந்து இதுக்காக ஸ்டடியும் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டடியில நார்மலாக எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவாக திங்க் பண்ணுவாங்கல்ல, ஆனால் அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் மட்டும் 60% நெகட்டிவ் திங்கிங்லேயே இருந்திருக்கு. ஸோ தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக கெடும்போது தான் நம்மளால முடியுமா, நம்மளால எதுவுமே முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் ஹியூமன்ஸ்குள்ளே ஓட ஆரம்பிக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ஸ்லீப் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 12 மணிக்கு படுத்துட்டு ஒரு 9 மணி வரைக்கும் தூங்கி 8 ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோமா அப்படின்லாம் சொல்லவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு 9:30 10 இந்த டைம்ல நம்ம தூங்கிட்டு அதுலேருந்து வரக்கூடிய ஒரு 8 ஹவர்ஸை மட்டுமே தான் நம்ம கணக்கெடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜென்ரலாக 8 மணி நேரம் தூங்கினா அது போதும்பா அப்படின்ற மாதிரி யாருமே சொன்னது கிடையாது. ஸோ நிறைய பேர் அதெல்லாம் புரியாமல் இப்போ வரைக்கும் நம்ம 8 ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் அடிக்கடி இந்த பவர் நேப்லாம் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்போல்லாம் நீங்கள் டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் ஒரு 20 மினிட்ஸ் கண்ணை மூடி தூங்கிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சிடணும். 30 மினிட்ஸ் தாண்டிச்சு அப்படின்னா அது பவர் நேப் இல்லை, நல்ல தூக்கம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பவர் நேப் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒருவேளை நைட்டு தூங்காத ஒரு விஷயத்த இந்த பவர் நேப் கன்சாலிடேட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க பவர் நேப் எடுத்தீங்க அப்படின்னா நைட்டு நீங்க தூங்காததை இந்த பவர் நேப் காம்போசிட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர் மார்க்கெட்ல போய் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அவங்க என்ன எழுதவா செய்யறாங்க? ஒரு பார் கோட் ஸ்கேனரை வச்சு நீங்க வாங்கிக்கிற ப்ராடக்டோடைய பார் கோடை அப்படியே ஸ்கேன் பண்ணிடுவாங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த பிளாக் கலர்ல இருக்கே அதை வச்சு தான் ஸ்கேன் பண்றாங்க அப்படின்னு. மேட்ரு அதுவே கிடையாது. இடையிலலாம் ஒயிட் இருக்குல்ல, அந்த ஒயிட்டை வச்சு தான் அந்த பார் கோட் ஸ்கேனே பண்ணும். இதை கேட்கும்போது எனக்கே ஷாக்காக இருந்துச்சு, இவ்வளோ நாள் நம்ம நம்பிட்டு இருந்ததெல்லாம் பொய்யாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே அதுதான். சரி, இந்த பிளாக்கை வச்சே ஸ்கேன் பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சா அதுக்கு ஒரு ரீசனை சொல்றாங்க. இப்போ நிறைய இடங்கள்ல லைட் சஃபிஷியண்டா இருக்காதுல்ல, போதுமான அளவுக்கு லைட் இல்லை அப்படின்னா அந்த பிளாக்கு தெரியாது. அதுவே ஒயிட்டா இருந்துச்சுன்னா எவ்வளோ டிம் லைட்டாக இருந்தாலும் ஓரளவுக்கு தெரிஞ்சு அந்த பார் கோட் ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு பிரைட்னஸை கொடுக்கும். அதனால எல்லா இடத்தையும் டார்க் ஆக்கிட்டு அந்த ஸ்கேனருக்கு இருக்கக்கூடிய ஒயிட்டை வச்சு மட்டுமே நம்மளால ஸ்கேன் பண்ணிட முடியும் அப்படின்றத யோசிச்சு தான் ஒயிட்டை வச்சு ஸ்கேன் பண்ணலாம் அப்படின்ற பிளானே கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்கோடு நீங்கள் நினைக்கிற மாதிரி பிளாக்ல கிடையாது, அந்த ஒயிட்டை வச்சு தான் ஸ்கேன் பண்ணுறாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வால்கனோ எரப்ஷன்னால இறந்த ஒருத்தவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய பிரெயினை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த பிரெயின் அப்படியே கிளாஸாக மாறிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா தான் அந்த ஸ்டடியில் தெரிய வந்தது என்னன்னா, ரொம்ப அதிகமான ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும்போது கிளாஸ் மாதிரி பிரெயின் ஆகிடும் அப்படின்றத அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலாகவே இது உண்மைதானா அப்படின்றதுக்காகவே நிறைய டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அது உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே ஆடி போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.